Kamarajar ஐயா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராவது ஆண்டு தொடுவெட்டி மார்த்தாண்டம் கடை வீதி, அதாவது தொடுவெட்டியில் உள்ள மார்க்கெட் பகுதியில் பெரிய பிரச்சார கூட்டத்தில் Kamarajar ஐயா பேசிட்டு இருக்கிறார். மக்கள் கூட்டம் அலை மோதுது. Kamarajar ஐயா பேச்சுன்னா சும்மாவா? ஏகப்பட்ட மக்கள் Kamarajar ஐயாவோட பேச்சை கேட்கறதுக்காகவே வந்து உட்கார்ந்துருக்கிறாங்க. காரணம், Kamarajar ஐயா யாரையும் குறைச்சி பேச மாட்டார். தான் என்ன பண்ண போறங்கிறத மட்டும்தான் சொல்வார். அங்கே மழை பெய்ய ஆரம்பிக்குது. ரெண்டு பெண்கள் கை குழந்தையோடு அங்கே ஓரத்தில் நிற்கிறாங்க. அப்போ Kamarajar ஐயா அந்த பெண்கள் கிட்ட, மேடைக்கு பக்கத்தில் வாங்கண்ணே அப்படின்னு கூப்பிட அந்த ரெண்டு பெண்களும் கை குழந்தையோடு அங்கே முன்னாடி போகிறாங்க. நீங்கள் எந்த ஊர் அப்படின்னு கேட்க Kamarajar ஐயா அந்த பெண்கள் என்ன சொன்னாங்க தெரியுமா? நட்டாலம்னு சொன்னாங்க. நட்டாலம் தானே, நான் நாளைக்கு அங்கே பேச வரதா சொல்லியிருந்தேனே, நாளைக்கு தான் நாங்கள் வந்திருப்பேனே அப்படின்னு சொல்ல அந்த பெண்கள், ஐயா எங்களுக்கு வேலை இல்லை, நாங்கள் இன்னைக்கு சும்மா தான் இருந்தோம், ஐயா பேச்சை கேட்கணும்னு ஆர்வம், அதான் அங்கேருந்து கிளம்பி வந்துட்டோம்னு சொல்ல, நீங்கள் வந்தது எனக்கு சந்தோஷம்னே, கை குழந்தைய வச்சுக்கிட்டு மழையில நனைஞ்சிட்டு இருக்கிறத பார்த்தா ரொம்ப வருத்தமா இருக்குண்ணே, குழந்தைகளுக்கு உடம்பு சரியில்லாம போயிடும், நீங்க உடனடியாக உங்க ஊருக்கு பஸ் பிடிச்சி போங்கண்ணே அப்படின்னு சொன்னாங்க. அதோடு நிறுத்தலைங்க, அந்த ஊர் பிரமுகர்களை கூப்பிட்டு அவங்கள உடனே பஸ்ல ஏற்றி விடுங்கண்ணே அப்படின்னு சொல்லி பாதுகாப்பாக அந்த பெண்கள் அனுப்பி வச்சாங்க. காரணம், தாம் பொதுக்கூட்டத்தில் இருந்து அந்த பொதுக்கூட்டத்தில் அவங்க கலந்துக்கணுங்கிறது Kamarajar ஐயாவோட ஆசையாக இருந்தால் கூட அந்த குழந்தைகளுக்கும் அந்த பெண்களுக்கும் மழையில நனைகிறதுனால ஏதாவது பிரச்சனை வரும்னு நினைச்ச Kamarajar ஐயா அவங்களோட நலனில் மட்டும்தாங்க அக்கறை காட்டினார். அவங்க நிற்கணும், தன்னோட பொதுக்கூட்டத்தை பெருசாக காட்டணும்னு அவர் நினைக்கவே இல்லை. எந்த பொதுக்கூட்டமாக இருந்தாலும் சரி, இல்லை எந்த மக்கள்கிட்ட அவர் பேசினாலும் சரி, முதல் தரமாக அவர் முதல் முன்னுரிமை கொடுக்கறது மக்களோட நலனுக்கு மட்டும்தான். அதனால தான் அவரால் மக்களோட மக்களை வாழ முடிஞ்சுது. எந்த பொதுக்கூட்டமாக இருந்தாலும் மக்கள்கிட்ட தெளிவாக பேசுவார். அந்த ஏரியாவில் உள்ள முக்கால்வாசி பேர் அவருக்கு தெரியும். Kamarajar ஐயா உண்மையிலேயே சிறந்த தலைவர்.